Tamil வாசிப்போம், எழுதுவோம். கேள்வி நேரம். எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள். பின்வரும் வாக்கியத்தில் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் ஆகியவற்றை இனங்காண்போம். உதாரணம், குருவி கூட்டை கட்டியது. இந்த வாக்கியத்தில் எழுவாய் எது கூட்டை கட்டியது? குருவி கூட்டை கட்டியது. இதில் எழுவாய் குருவி. பயனிலை செயல் கட்டியது. செயப்படுபொருள் எதை கட்டியது? குருவி கூட்டை கட்டியது. இதில் செயப்படுபொருள் கூட்டை. பின்வரும் வாக்கியங்களில் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் ஆகியவற்றை வகைப்படுத்துக. விவசாயி பழங்களை பறித்தார். இதில் எழுவாய் விவசாயி, பயனிலை பறித்தார், செயப்படுபொருள் பழங்களை. பின்வரும் வாக்கியங்களில் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் ஆகியவற்றை வகைப்படுத்துக. கமலி கடிதம் எழுதினாள். இதில் எழுவாய் கமலி, பயனிலை எழுதினாள், செயப்படுபொருள் கடிதம். பின்வரும் வாக்கியங்களில் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் ஆகியவற்றை வகைப்படுத்துக. ஆசிரியர் பாடம் கற்பித்தார்.
இதில் எழுவாய் ஆசிரியர், பயனிலை கற்பித்தார், செயப்படுபொருள் பாடம். பின்வரும் வாக்கியங்களில் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் ஆகியவற்றை வகைப்படுத்துக. அதிபர் மாணவர்களை அழைத்தார். இதில் எழுவாய் அதிபர், பயனிலை அழைத்தார், செயப்படுபொருள் மாணவர்களை. அப்பா மரங்களை நாட்டினார். இதில் எழுவாய் அப்பா, பயனிலை நாட்டினார், செயப்படுபொருள் மரங்களை. பின்வரும் வாக்கியங்களில் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் ஆகியவற்றை வகைப்படுத்துக. கார்த்தி மிதிவண்டி ஓட்டினான். இந்த வாக்கியத்தில் எழுவாய் கார்த்தி, பயனிலை ஓட்டினான், செயப்படுபொருள் மிதிவண்டி. பின்வரும் வாக்கியங்களில் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் ஆகியவற்றை வகைப்படுத்துக. ஆடுகள் புல் மேய்ந்தன.
இந்த வாக்கியத்தில் எழுவாய் ஆடுகள், பயனிலை மேய்ந்தன, செயப்படுபொருள் புல்.